ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் முன்னாடி ரெண்டு வீடியோக்கு இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு வீடியோ கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நாங்கள் உங்கள் சப்போர்ட் இந்த அளவுக்கு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நினச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோவுக்கும் உங்கள் ஆறுதலை லைக் பண்ணி க சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இதோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாலு குட்டியோட எப்படி ஜென்ரேஷனாக உருவாச்சு அப்படிங்கிறத பற்றி தான். ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்னேன்ல ரெண்டு ஆடு, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரெண்டு ஆடு இருக்கும். வெள்ளை ஆடு, வெள்ளையும் புள்ளியும் சேர்ந்தது இருக்கும். ப்ளஸ் வந்து ஒரு கருப்பாடு இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டும் ஒரு ஒரு குட்டி போட்டுச்சு. இதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து இந்த நாலு குட்டி போட்டிருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஒரு மூணு குட்டி போடுது ஒரு ஆடு. அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ ஒரு ஆடு ஒரு ஆடுன்னு சராசரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டு குட்டி போட்டாலே ஒரு வருஷத்துக்கு நாலு குட்டி வரும். ஒரு மேக்ஸிமம் ஒரு நாலு பத்து ஆடு நீங்கள் கரெக்டாக வளர்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க, ஒரு ஒரு ஆடும் ரெண்டு ரெண்டு குட்டி அப்படின்னா நாலு குட்டி வருஷத்துக்கு அப்படின்னா ஒரு நாற்பது குட்டி கண்டிப்பாக போடும். நாற்பது குட்டி நீங்கள் டேர்ன் ஓவர் பண்ணி கரெக்டாக எடுத்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்தமாரி ஆடு வளர்த்துருக்கீங்களா? வளர்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வரைக்கும் பாருங்கள், இந்த ரெண்டு ஆட்டிலேருந்து தான் ஜென்ரேஷன் ஆரம்பித்து இப்போதைக்கு எட்டு ஆட்டில் நிற்கி. இன்னும் இது இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு குட்டியை பார்க்கணுன்னா இதுக்கு முன்னாடி வீடியோவில் பாருங்கள், நான் காமிச்சிருப்பேன். ஒரு பேர் டான்ஸிங் ரோஸ்ன்னு சொல்லியிருப்பேன். அது கூட ஒன்று சிவப்பு கலர் குட்டி ஒன்று இருக்கும். இது ரெண்டும் தான். Thank you.